இந்த ஸ்பிரிங்லர் தெளிப்பு நீர் பாசனம் பார்த்தீங்கன்னா எல்லா பயிருக்கும் பயன்படுத்தலாம். கடலை, எள், மற்ற உயரம் கம்மியாக இருக்குங்க இல்லையா, காய்கறி பயிர்கள், பூச்செடிகள், இந்த மாதிரி எல்லா பயிருக்கும் பயன்படுத்தலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உளுந்து, பச்சைப்பயிறு, காராமணி, உயரம் எதெல்லாம் கம்மியாக இருக்கோ அந்த பயிர்கள் பூரா பயன்படுத்தலாம். எல் நமக்கு எங்கெங்கெல்லாம் வந்து இந்த மெத்தடை வந்து பயன்படுத்த முடியுமோ அந்த வகையில் வந்து எல்லாத்தையும் பயன்படுத்துங்க. நீரை சிக்கனமாக பயன்படுத்துங்க, அது ரொம்ப முக்கியம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து ஒரு மழை மாதிரி வந்து தூவிட்டு பாருங்க. ஒரு மழை மாதிரி தூவுறதால ரொம்ப வந்து பயனுள்ள வகையில் இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த இந்த மெத்தடை வந்து ஈவினிங் ஒரு மூணு மணிக்கு மேலே பயன்படுத்திங்கன்னா ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். ஈரம் மண்ணில் இருந்துகிட்டே இருக்கும். எல்லோரும் பயன்படுத்துங்க, எல்லோரும் ப பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.